Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஊர் சிரிக்கும் போது. நம்ம வீட்டு ஆம்பளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு போய் அது யாருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதோ அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு நல்லா வாங்கி கட்டிப்பாங்க. இந்த கதையில் என்னதான் நடந்துச்சு கேட்கலாமா? ஊர் சிரிக்கும் போது. வாசல் திண்ணையில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த நான் எதேச்சையாய் நிமிர என் கண்களில் எதிர்வீட்டு ராமநாதன் பட்டான். நேற்றைய போதையிலிருந்து ஆள் தெளிந்திருந்தான். இவனை கூப்பிட்டு பேசி பார்த்தால் என்ன நினைப்பு தோன்ற அதை செயலாக்கினேன். ஹலோ ராமநாதன், கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா? நான் அழைத்ததும் மிகவும் பவ்யமாக வந்தான். நேற்றிருந்த ராமநாதனுக்கும் இன்றைய ராமநாதனுக்கும் எத்தனை வித்தியாசம்! உட்காருங்க நான் சொல்ல எனக்கெதிரே திண்ணையில் தயக்கமாய் உட்கார்ந்தான். அவன் முகத்தில் சங்கடம் தெரிந்தது. இதற்கிடையே ஜன்னலில் என் மனைவியின் முகம் நொடித்துவிட்டு போனது. அந்த நொடிப்பில் இது தேவைதானா இருந்தது. மிஸ்டர் ராமநாதன், நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. நேற்று ராத்திரி நீங்க. நான் மேட்டரை தொடங்கும் முன் அவனே இடைவெட்டி பேசத் தொடங்கினான். சாரி சார், அதை நினச்சா எனக்கே ரொம்ப வெக்கமாக இருக்குது. அந்த பாலா போன ட்ரிங்க்ஸால் பாவம் சார் என் ஒய்ஃபு, அவளை போய் கண்ணு முன்னு தெரியாமல் அடிச்சிட்டேன். அதோட தெருவே கூடி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு நியூசன்ஸாக நடந்திருக்கேன். Really I feel very sorry sir. போதையோட கொடூரம் என்னன்னு விடிஞ்சப்புறம்தான் சார் தெரியுது. அவன் குரலில் கவலை வழிந்தது. நான் எதையெல்லாம் சொல்லி அவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என நினைத்தேனோ அதையெல்லாம் அவனே நன்றாக உணர்ந்திருக்கிறான். இவனுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை, திருந்துவான். நம்பிக்கை என்னுள் சுடர்விட்டது. பரவாயில்ல ராமநாதன், அதை நீங்களே உணர்ந்துட்டீங்க. செஞ்ச தப்ப உணர்றது பெரிய விஷயம். இனியாச்சும் ட்ரிங்க்ஸை விட்டுடுங்க சொல்லிவிட்டு அவன் கண்களை பார்த்தேன். அதில் ஈரம் இருந்தது. என் வார்த்தைகள் நிச்சயம் அவன் மனதை தொட்டிருக்கின்றன. இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணின உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். கைகூப்பி எழுந்து கொண்டான். மனம் சந்தோஷமாயிற்று. அவன் வாசல் தாண்டும் வரை பொறுத்திருந்த என் தர்மபத்தினி அவன் பார்வையிலிருந்து மறைந்ததும் பிழு பிழுவென பிடித்து கொண்டாள். இதென்ன வேண்டாத வேலை? யார் எப்படி போனா உங்களுக்கு என்ன? குதிக்காதன்னு சொன்னா கடலலை கேட்குமா? பெரிய புத்தர்னு நினப்பு. வார்த்தை வார்த்தையாய் சவுக்கு வீசுகிறாள். அதிலும் இலக்கியத்தனமான சவுக்கு. வீச்சில் அவள் படிப்பு தெரிகிறது. வீசட்டும். பெண் என்பவள் சுயநல ஜீவன். தன் வீடு தன் குடும்பம் என்று குறுகிய வட்டத்தில் வாழும் ஜீவன். படிப்பிற்கும் இந்த பண்புக்கும் சம்பந்தமில்லை. பரபரப்பாக அலுவலகம் கிளம்பி அங்கு மொத்தி மொத்தி ஃபைல்களோடு யுத்தம் நடத்தி மேலதிகாரிகளிடம் யுத்தம் குனிந்து குனிந்தே கூணலாகி பேருந்து நெரிசலில் சாறு வராமலேயே சக்கையாகி ஒரு வழியாய் வீடு வந்து சேர்ந்ததில் ராமநாதனை முற்றிலுமாய் மனசு மறந்திருந்தது.
இரவு சாப்பாடு முடித்து அக்காடா என்று படுக்கையில் விழுந்தபோது பால் டம்ளரை கையில் கொடுத்துவிட்டு உரசினார் போல் உட்கார்ந்தாள் மனைவி. மனைவி மெல்ல சிரித்து உள்ளுக்குள் தீ வைத்தாள். எப்படித்தான் என் அத்தனை அலுப்பும் போனதோ தெரியவில்லை. அப்போதுதானா அது நடக்க வேண்டும்? வாசல் பக்கம் அந்த சப்தம் கேட்டது. ராமநாதனின் குரல்தான். பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறிவிட்டது. டேய், என் காசு நான் குடிக்கிறேன், என் பொண்டாட்டி நான் அடிக்கிறேன், அதை யாருடா கேட்கறது? கண்ட கண்ட பசங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறானுங்க, வெளியில வாங்கடா. என் மனைவியை விலக்கி எழுந்து கொண்டேன். அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்க சங்கடமாக இருந்தது. நாளை தெருவே என்னை இளப்பமாய் பார்க்கும், கிசுகிசுத்து சிரிக்கும், வேடிக்கை பார்க்கும். எல்லாம் வேடிக்கைதான். கூட்டத்திற்கும் பைத்தியக்காரனுக்கும் அவனிடம் கல்லடிப்படுபவனும் ஒன்றுதான். மனசு இருண்டு போனது. குடிகாரன் பேச்சு விடுஞ்சா போச்சு. அந்த மாதிரி தான் என்னதான் நம்ம அட்வைஸ் பண்ணாலும் அவங்க அவங்கள திருத்திக்கிறதா இல்லை. ஆனால் இவங்க மனைவி அப்பயே சொன்னாங்க, புத்தர் மாதிரி அட்வைஸ் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தான் திரும்பும்னு. அதே மாதிரி தான் இந்த கதையில் நடந்துச்சு. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.